குருவே சரணம், குருவே துணை. ஒரு ஜென்ம ஜாதகத்தில் ராசி கட்டத்துல மட்டும் குரு பகவான் சந்திரனோடு இணைந்தால் என்ன பலன் ஏற்படுகிறது? குரு சந்திர யோகம் என்ன தருகிறது? கஜகேசரி யோகம் அப்படின்னு சொல்றாங்களே, இந்த சந்திரன் குருவினுடைய இணைவு ஒரு ஜென்ம ஜாதகத்தில் இருந்தால் அது உண்மையா? என்ன மாதிரியான பலன்கள் இவங்க அதிகமா சந்திக்கிறாங்க அப்படிங்கிறது நம்ம சொல்ற மாதிரி கிரக இணைவு இருக்குதான்னு பாருங்க. உங்களுடைய ஜாதகத்தை நீங்களே செக் பண்ணி பாருங்க, இருக்கு இல்லை அப்படிங்கிறத கருத்துக்களாக பதிவு பண்ணுங்க. சரிங்களா? ஒரு ஆணுடைய ஜென்ம ஜாதகம் உதாரணமாக இப்ப எடுத்துக்குவோம். ஒரு ஜாதகத்தின் ராசி கட்டம் மட்டும் எடுத்துக்குவோம். குரு பகவான் உங்க ஜாதகத்தில் எங்க இருக்கிறாரோ அதே வீட்டுக்குள்ள சந்திரன் வந்தால் குரு சந்திரன் நினைவு இருக்கு அப்படின்னு பொருள். குரு பகவான் இருக்கிற வீட்டுக்கு நேர எதிர் வீடான ஏழாவது வீட்டில் வந்தாலும் சாஸ்தங்கமான பார்வைகள் இந்த கிரகங்களுக்கு இடையே விழும். இந்த பார்வையின் பரிபாலனங்கள் ஒன்றோடு ஒன்று கிரகங்கள் எனர்ஜியை எடுத்து கிரகிக்க ஆரம்பிக்கும். இதுவும் கிரக தொடர்பு, அதாவது இந்த குரு சந்திர கிரக தொடர்பு இருக்கு அப்படின்னு பொருள். குரு பகவான் இருக்கிற வீட்டுக்கு அடுத்த வீடு இரண்டாவது வீட்டுல சந்திரன் அமர்ந்தாலும் குரு சந்திரன் இரண்டும் கிரகங்கள் தொடர்புடையதாக இருக்குது அப்படின்னு பொருள். குரு பகவான் இருக்கிற வீட்டிற்கு அதே வீடு ஐந்தாவது வீடு ஒன்பதாவது வீடு. இப்ப மேஷம் ராசியில குரு பகவான் இருக்காருன்னு வச்சுக்குவோம். சிம்மத்திலே சந்திரன் அமர்ந்தாலும் மேஷத்திலேயே சந்திரன் அமர்ந்தாலும் அல்லது தனுசு ராசியில சந்திரன் அமர்ந்தாலும் இந்த திரிகோண பாவங்களில் அமரக்கூடிய சந்திரனும் குரு பகவானோட தொடர்புல இருக்குது அப்படிங்கிறத வச்சு அவங்களுக்கும் நம்ம சொல்லக்கூடிய பலாபலன்கள் பொருந்தது. யார் அந்த சந்திரன்? மனோகாரகன், உடல்காரகன், மதிக்காரகன். யார் அந்த குரு? குரு பகவான் பிரம்ம தத்துவம். குரு பகவான் ஜீவக்காரகன். குரு பகவான் ஒரு ஆசிரியரை குறிக்கக்கூடியது, தெய்வத்தன்மத்தை குறிக்கக்கூடியது. நிறைய சொல்லிட்டே போயிட்டே இருக்கலாம். சரி, ஒரு ஆணுடைய ஜாதகத்தில் இந்த சந்திரன் குருவினுடைய கிரக இணைவு முதல்ல என்ன பலனை ஏற்படுத்தும்? கண்ணை மூடிட்டு எல்லாத்தையும் நம்பக்கூடிய நபர்களாக இருக்கிறாங்க. ஒரு பாதிப்பு வந்ததுக்கு பிறகே அவங்களுக்கு சுரீர்னு ஒரு சுடு வரும். ஐயோ நம்ம நம்பினது வந்து தப்பா அப்படின்ற மாதிரி கற்பனை பண்ணலாம். ஒரு அளவுக்கு அதிகமான கற்பனைகள் அப்படிங்கிறது இவங்களுக்கு வருது. சந்திரன் நீர்த்தன்மையுடையது, ஒரு சலசலப்பு தன்மை இருந்துகிட்டே இருக்கக்கூடிய ஒரு கிரகமாக இருக்கிறது. இவர்கள் மனம் மன உளைச்சல் அல்லது மன சஞ்சலங்கள் நிறைய அனுபவிக்கிறாங்க.
இப்ப சந்திரனுடைய தன்மைகள் இந்த ஜாதகர்களுக்கு அப்படியே பிரதிபலிக்குதுங்கிறது தான் நம்மளோட கருத்து. சந்திரன் மிக அழகான ஒரு கிரகம். இவங்களுக்கு அழகுக்கு ஒரு குறையுமே இருக்கவே இருக்காது. பார்வையில மட்டுமே அழகு இருக்கும். ஆனா இவங்களுக்குள்ள நிறைய வேதனைகள் இருக்கும், நிறைய தடங்கல்கள் இருக்கும். ஒரு கனத்த மனசோடையே இருக்கிறாங்க. நிறைய எதிர்பார்ப்புகளோட இருந்து பெரிய அளவுல வெளிப்படுத்துறது இல்லை. குரு சந்திரனுடைய கிரக இணைவு உணவு பிரியர்களாக இருக்கிறாங்க. நிறைய நம்ம இப்படிலாம் சாப்பிடணும் போகணும், இந்த மாதிரி எல்லாம் வந்து ஒரு உணவுகள் ருசியா சாப்பிடணும் அப்படின்ற மாதிரி எண்ணம் இருக்கும். குரு சந்திரனுடைய கிரக இணைவு, இந்த குரு சந்திர யோகம் என்னத்தை தரும் அப்படின்னா, பிறந்த ஊரிலிருந்து வெளியூர் அல்லது வெளி மாநிலம் அல்லது வெளிநாடு தொடர்பு ஏற்பட்டு பொருளாதாரம் மேம்படும். ஒரு பெரிய வளர்ச்சி, வெளியில தெரிகிற மாதிரி வளர்ச்சி வரும். இது வந்து யோகம். குரு சந்திரன் இணைவுல யோகமா இருக்கிறது அதுதான். இல்லைங்க எனக்கு இந்த குரு சந்திரன் இணைவு எல்லாம் இருக்கு, நான் வெளியூருக்கெல்லாம் எங்கேயும் போல, நான் இங்கே தான் இருக்கிறேன் அப்படின்னா நிறைய அவமானங்கள் சந்திக்கிறாங்க. ஒரு சூழ்நிலையில அங்க நடக்கக்கூடிய பிரச்சனைகளாக இருக்கட்டும், அந்த சுச்சுவேஷனாக இருக்கட்டும், ஒரு கனத்த மனசோடு உறவினர்கள் மூலமாக, நல்ல ஒரு நம்பிக்கைக்குரிய நபர்கள் மூலமாக, உடன்பிறப்புகள் மூலமாக அல்லது கணவன் மனைவி மூலமாக இவங்க ஒரு கனத்த மனசோடு அந்த இடத்துல இருந்து வெளியில போற மாதிரியான சூழ்நிலைகள் ஏற்படுது. தற்காலிகமான ஒரு புகழ், கொஞ்ச நாள் நல்லா இருக்குங்க, அதுக்கப்புறம் திரும்பவும் வந்து பாத்தீங்கன்னா சில பிரச்சனைகளுக்கு ஆளாகிறேன் அப்படிங்கிற மாதிரி. இது என்னன்னா, சந்திரன் வந்து ஒரு பதினைந்து திதிகளை மையமாக கொண்டது. அதாவது பதினைந்து நாள் வளர் வளர்பிறை சந்திரன், பதினைந்து நாள் தேயும் தேய்பிறை சந்திரன். இந்த சந்திரனுடைய தன்மை ஒரு பத்து நாள் பதினஞ்சு நாள் நல்லா சிறப்பா இருக்கிற மாதிரி இருக்குது. இல்ல ஒரு வருஷம் பரவாயில்லன்ற மாதிரி இருந்துச்சு, அது மாதிரி ஒரு வருஷம் என் லைஃப்ல மறுபடி வருமா அப்படின்னு ஒரு ஏக்கமாவே இருக்குது அப்படிங்கிறதும் இந்த குரு சந்திரனுடைய கிரக இணைவு. சந்திரன் வந்து நீர்க்காரக கிரகமாக சொல்லப்படுகிறது. ஒரு பெண் தன்மையில் இயங்கக்கூடிய கிரகமாக சொல்லப்படுறதுனால திருமணமான பெண்கள் அல்லது ஒரு தாய்மை அடைந்த பெண்கள் மூலமாக இவங்களுக்கு ஒரு சில பிரச்சனைகள், மன உளைச்சல்கள், ஆஹ் ஒரு சில தர்ம சங்கடங்கள் எல்லாமே ஏற்படுது. அதையும் நம்ம வந்து கவனிக்கும் போது தெரியுது. இந்த குரு சந்திரன், குரு பகவான் வந்து உடலில் உள்ள கொழுப்புகளுக்கு அதிபதியாக இருக்கிறார். சந்திரன் வந்து நீர்க்காரங்களுக்கும் உணவுக்கும் அதிபதியாக இருக்கிறதுனால உடல் எடை அதிகரிக்கக்கூடிய பிரச்சனையும் இருக்கு. அதனால இவங்க வந்து உணவு கட்டுப்பாடு அப்படிங்கிறது வேணும். நிறைய சாப்பிட்டாலும் விருப்பப்படுற மாதிரி சாப்பிட்டாலும் அளவான உணவுகள், இரவு நேரங்கள்ல அசைவ உணவுகளை தவிர்த்துறது, பிரியப்படுற மாதிரி உணவுகளை அதிகமா சாப்பிடாம இருக்கிறதும் நல்லது அப்படின்னு நம்ம வந்து பார்க்க முடியுது. நிறைய வந்து பாத்தீங்கன்னா ஒரு தாய் அன்போடு பழகி எல்லாத்தையும் நம்பி அதுல வந்து ஒரு சில ஏமாற்றம் சந்திக்கிறது. ஒரு சின்ன சின்ன விஷயங்கள், ஒரு எமோஷனலான விஷயங்கள். இப்ப சினிமாலெல்லாம் கூட ஒரு சென்டிமெண்டான சீன் வந்துச்சுன்னா இவங்க வெளியில கா காட்டிக்கொள்ளாமல் இருக்கலாம். மனசுக்குள்ள பாத்தீங்கன்னா அப்படியே ஒரு சூக்குன்னு வந்து பாத்தீங்கன்னா எமோஷனல் ஆகி கண்கள் கலங்குறது. இந்த குரு சந்திரன் கிரக இணைவு இருக்கக்கூடிய மனம், ஒரு குழந்தை மனம் படைத்தவர்கள் அப்படின்னு நம்ம வந்து சொல்லலாம். அதே மாதிரி இறை அன்போடு நீங்கள் நல்ல ஒரு அலங்கரித்த பெண் தெய்வத்தை வழிபடும் பொழுது, இப்ப அம்பாள் வழிபாடு எல்லாம் இருக்கு இல்லையா, தாயார் வழிபாடு உதாரணமாக இப்ப அம்பாள் வழிபாடாக இருக்கட்டும், ஆதிபராசக்தி சக்தி வழிபாடாக இருக்கட்டும், நல்ல அலங்காரம் நரக்க அலங்காரம் செஞ்ச ஒரு அம்மன் வழிபாடு நீங்க பண்றீங்க அப்படின்னா உங்க வாழ்க்கையில நிறைய வளர்ச்சிகள், முன்னேற்றங்கள், ஏற்றங்கள் அப்படின்லாம் வரும். நீங்க பிறந்த ஊர்ல இருந்து வெளியூர்ல தொழில் பண்ணலாம், நிறைய வளர்ச்சிகள் ஏற்படும். இந்த மாதிரி இந்த குரு சந்திர நினைவு நம்ம ஒரு சின்ன பதிவா இதுல நம்ம சொன்ன விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு டச் பண்ணியிருக்கா, பரவாயில்ல நீங்க சொல்லியிருக்கிறதெல்லாம் வந்து இருக்குது. அதே மாதிரி அம்மாவுக்கும் அதாவது மனைவிக்கும் இடையே ஒரு பாண்டிங் உருவாகிறது. நார்மலாவே மாமியார் மருமகளுக்குள்ள ஒரு பிரச்சனை இருக்கும் இல்லையா, அதை தாண்டி இவங்க வீடுகள்ல நிறையவே இருக்கும். நிறைய தர்ம சங்கடங்களுக்கு இவங்க வந்து பாத்தீங்கன்னா ஆளாக்கி எந்த பக்கம் சப்போர்ட் பண்றதுன்ற மாதிரி பாதிக்கப்படுறதும் இந்த குரு சந்திரன் இருக்கக்கூடிய ஆண்கள் வந்து பாதிக்கப்படுறாங்க. ஆஹ் இப்ப நிறைய இவங்க அம்மாலாம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஏதோ ஒரு தெய்வத்தினுடைய ஒரு தெய்வத்தை பற்றி கொண்டு பயணிக்கக்கூடியவர்களாக, நல்ல ஒரு மங்களகரமாக ஒரு தெய்வ வழிபாடு பண்ணக்கூடியவர்களாகவும் இருக்கிறாங்க. நிறைய வாழ்க்கையில வாழணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு கற்பனையோடு வாழக்கூடிய நபர்கள் இவங்க வந்து அம்பாள் வழிபாடு, திரிபுரா சுந்தரி, அதாவது கன்னி தேவதை வழிபாடுகள், இதெல்லாம் பண்ணும் பொழுது இவங்களுக்கு நிறைய மாற்றம் நடக்கும். இது மாதிரி பாலாஜி, அதாவது திருப்பதி ஏழுமலையானுடைய வழிபாடும் திருப்பதி ஏழுமலையானுடைய சுவாமி தரிசனம் செய்யும் பொழுதும் இந்த குரு சந்திரன் யோகம் அப்படிங்கிறது நல்ல வேலை செய்யும், நல்ல பொருளாதாரத்தையும் வளர்ச்சியும் செல்வ நிலையும் ஏற்படுத்தும் அப்படிங்கிறத பதிவு பண்றோம். சந்தேகங்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். மேலும் நம்ம வந்து சில கிரக பரிபாலனங்கள், கிரக இணைவுகள் பத்தி நம்ம தொடர்ந்து பேசுவோம். இறை பக்தி டிவியை நீங்க முதல் முறையா பாக்குறீங்க அப்படின்னா சேனலை வந்து சப்போர்ட் பண்ணுங்க. நம்ம சேனல்ல போடக்கூடிய பதிவுகள் உங்களுக்கு ஒரு நோட்டிபிகேஷனாக வரும். நன்றி. வாழ்க வளமுடன். ஸ்ரீ வராகி ஜோதிடாலயம், நாடி ஜோதிடம், பரிகார ஜோதிடம், ஜாமக்கோள் ஆருடம், டாரட் ஆருடம், கைரேக சாஸ்திரம் எல்லாமே ஆய்வு பண்ணக்கூடிய மாணவன் சிவ மாவீரன். தொண்ணூறு தொண்ணூத்தி ஐந்து தொண்ணூத்தி மூணு முப்பத்தி ஏழு இருபத்தி ஏழு அப்படின்ற நம்பரை நீங்க தொடர்பு கொண்டு தனியாக உங்களுடைய ஜாதகம் ஆய்வு செய்ய ஆஹ் பேசிக்கலாம். நன்றி. வாழ்க வளமுடன்.